ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் இருக்கும் மிகப்பெரிய ஒரு தடையை உடைத்து போட வந்தேன். என் அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் எந்தவித விளக்கமும் இருக்கக்கூடாது என்று விளக்கமற்ற குடும்பமாக உன் குடும்பமாக வேண்டும் என்று சிலர் முடிவெடுத்து முடிவும் செய்து விட்டார்கள். அதன்படி நடக்க வேண்டும் என்று தான் நீயும் இருக்கின்றாயா? நல்லதை கண்களால் கண்டு நல்ல செயல்களில் ஈடுபட்டு புண்ணியத்தை தேடி வைத்துக் கொள்கின்றோம். நல்லது செய்ய முடியவில்லை என்றாலும் யாருக்கும் முன்னாலும் தீமை செய்து விடாதே. கர்மவினை எப்போது நீ சிக்குவாய் என்று உன் பின்னால் அலைந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கெடுதல் நினைத்தாலோ கெடுதல் செய்தாலோ உன்னை மிகவும் பற்றி கொண்டு விடவே விடமாட்டேன் என்ற பிடிவாதத்தில் உன் பின்னால் சுற்றி கொண்டிருக்கும் இந்த கர்மவினையிடம் இருந்து நீ தப்பி வைத்து நல்லது என்றால் எல்லோரும் எதிர்பார்ப்பது போல உன் குடும்பம் விளக்கமற்று போய்விடக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உபகாரம் இல்லாவிட்டாலும் உபத்திரம் இல்லாமல் இருந்துவிட வேண்டும். உன்னால் பிறர் கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னை நினைத்து ஒருத்தர் வருத்தப்படக்கூடாது. இப்படி செய்துவிட்டாயே, இப்படி பேசிவிட்டாயே என்று உன்னை நினைத்து வருத்தப்படும் நேரம் கொடுத்துவிட்டால் உன் கர்மவினை அங்கே அதிகமாகிவிடும். உன் வாழ்நாள் முழுவதும் அல்லாமல் உன்னுடைய வாரிசுகளில் வாழ்நாள்களின் பற்றி கொள்ளும் அந்த கர்மவினை தேவைதானா? உன்னுடைய வாரிசுகளுக்கு நல்லதை சேர்த்து வைக்கவில்லை என்றாலும் தீயதை சேர்த்து வைத்து விட்டு சென்று விடாதே. உன் வாழ்க்கையும் இங்கே காப்பாற்ற வேண்டும், உன்னுடைய சந்ததியும் வாழ்க்கையும் இங்கே காப்பாற்ற வேண்டும். கர்மவினை உன் பாதத்தை சுற்றி கொண்டிருக்கிறது என்று எப்போது நீ மாற்றுவாய்? சிக்கிவிட்டாய் என்றால் உன் வாழ்க்கை சிதறிவிடும். எல்லோரும் இங்கே எதிர்பார்ப்பது போல உன் வாழ்க்கை மாறிவிடக்கூடாது. நீ அழிய வேண்டும், நீ விளக்கமற்று இருக்க வேண்டும் என்று நினைக்கும் அவர்களுக்கு முன்னால் வெற்றி கொடியை நீ நட்ட வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையிலும் சுப காரியங்கள் நடக்க வேண்டும். வெற்றிக்கு மேல் வெற்றி உனக்கு வர வேண்டும். பிறரைப் போல நீயும் வாழ்ந்து காட்ட வேண்டும். வருத்தமற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். வறுமையற்ற வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். செய்வினையற்ற வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். சுகமாக நீ வாழ வேண்டும். அதுதான் இந்த அம்மாவின் எண்ணம் என்பதனை புரிந்து கொள். நல்லபடியாக நடந்து வா. உன் பாதையில் எந்த கல்லும் கவனும் இல்லாமல் நான் பார்த்து கொள்கிறேன். என் வாழ்க்கையின் படி நடந்தால் உன் பாதையில் நடந்து வருவாய். முற்களை உனக்காக என் கைகளால் நான் அகற்றுவேன். உன் வாழ்க்கை காப்பாற்றப்படும். இவர்களுக்கு முன்னால் நீ வாழ்ந்து காட்டுவாய். இது உன் varahiயின் சத்தியம். என் சொல்படி நடப்பாயா குழந்தையே? நீ நினைத்தது நடக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்தது கிடைக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகிறது. மாற்றம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அந்த மாற்றத்தை அனுபவிக்கும் போது பேரின்பத்தை பெறப்போகிறாய். நல்ல நேரம் நெருங்கிவிட்டது. உன் varahi உன்னால் முடிந்த உனக்காக உன் அம்மா நான் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நல்லதை செய்ய எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.